வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் காஞ்சி மகா பெரியவாளுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை, மிகவும் முக்கியமான நாள், அதாவது மகான்களின் நாள், அதாவது நம்மளுடைய குருமார்களின் நாளாக கருதப்படுகிறது இன்னைக்கு. அதனால் வியாழக்கிழமை அன்று இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டாலே போரும், நீங்கள் பெரும் பாக்கியம் பெற்றவதாக கருதப்படுகிறீர்கள். அதாவது காஞ்சி மகா பெரியவாளை பற்றி, அவருடைய வாழ்க்கையை பற்றி இன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மிகவும் அற்புதமான நாள் இன்னைக்கு வியாழக்கிழமை. புரட்டாசிங்க, புரட்டாசி மாதத்தில் வருகிறது. இன்றைக்கி யார் யாரெல்லாம் காஞ்சி மகா பெரியவாளை குருவாக ஏற்றுன்றிருக்கீங்களோ அவ எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து பயனடைவீர்கள். சில பேருக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும், இது தெரியாதவர்களுக்கு போகும் பதிவாகும். சரி, அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது காஞ்சி மகா பெரியவா 1894, அதாவது 1894 அந்த ஆண்டில் மே 20ஆம் தேதியில் விழுப்புரத்தில் அவதரித்தாராம். அங்கே தான் விழுப்புரத்தில் தான் பிறந்திருக்கிறார். இவருடைய இயல்பான பெயர் சுவாமிநாதன் அப்படின்னு ஆகுமா. இவருக்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள் அனைத்தையும் அழகாக கற்றவர். மேலும் இவரை கூப்பிடுகிறது எப்படி அப்படின்னா பரமாச்சாரியார்னு கூப்பிடுவாங்களாம், மகாசுவாமி அப்படின்னும் அழைக்கப்படுகிறார், மற்றும் மகா பெரியவாள் அப்படின்னும் அழைக்கப்படுகிறார், காஞ்சி முனிவர் என அழைக்கப்பட்டார். இவருக்கு பார்த்தோம்னா இயல்பாகவே அறிவு கூர்மை அதிகமாக இருக்குமா, அறிவு கூர்மை உடையவர். மற்றும் இவருக்கு ஆன்மீக நாட்டம் கொண்டவர், ஆன்மீகத்தில் மிகுந்த நாட்டம் கொண்டவராம். மற்றும் இவர் சுமார் 18 மொழிகளில் பேசுவதற்கும் சரி, எழுதுவதற்கும் சரி, படிக்கவும் சரி இவருக்கு தெரியுமாம். மற்றும் கல்வெட்டில் இருக்கும் மொழிகளை இலக்கணத்தோடு விவாதிக்கும் திறமை பெற்றவர். இலக்கணத்தோடு இவர் விவாதிப்பாராம். கல்வெட்டில் இருக்கும் மொழிகள், நிறைய மொழிகள் இருக்கும் இல்லையா கல்வெட்டில். அந்த கல்வெட்டில் பார்த்தோன்னா நமக்கே படிக்க தெரியாது. ஆனால் கல்வெட்டில் இருக்கும் மொழிகளை இவர் இலக்கணத்தோடு விவாதிக்கும் திறமை பெற்றவராம். மற்றும் தெய்வத்தின் குரல் அப்படின்ற பெயரில் இவர் தத்துவங்களை புத்தகமாக எழுதியுள்ளார். மேலும் இவர் என்ன செய்தாராம், 3 முறை கால்நடையாகவே இந்தியா முழுவதும் வலம் வந்தாராம். வெறும் நடந்தே கால்நடையாகவே இந்தியா முழுவதும் வலம் வந்து பக்தி நெறியை அவர் பரப்பியுள்ளாராம். மிகுந்த ஆன்மீகத்தில் நாட்டம் உடையவர் இல்லையா இவர் பக்தி நெறியை பரப்பியுள்ளார். மற்றும் இவர் என்ன செய்தார்னா மனிதர்களிடமும் சரி விலங்குகளிடமும் சரி அன்பு செலுத்தி வந்தாராம். மற்றும் இவர் அரசியல் தலைவர்கள் யார் வந்தாலும் சரி, வெளிநாட்டு பிரமுகர்கள் என யார் வந்தாலும் சரி, அனைவரிடமும் சமமான கருணையும் நேசமும் காட்டுவாராம். அதே மாதிரி இவர் சாப்பிட்றதுக்கு எண்ணற்ற உணவுகள் வந்தாலும் சரி, எவ்வளவு உணவுகள் வந்தாலும் சரி, அவர் அதெல்லாம் தவிர்த்துடுவாராம். அதெல்லாம் உண்ணாமல் வெறும் நெல், பொரி போன்ற உணவுகளையே உண்ணுவாராம். அதுவும் எப்படி உண்ணுவார்னா ஒரே ஒரு வேளை தான் அதெல்லாம் சாப்பிடுவாராம். நெல்லும் பொரியும் மட்டும் சாப்பிடுவாராம். அதுவும் ஒரு வேளை மட்டும் அவர் சாப்பிடுவாராம். மேலும் அந்நிய துணிகளுக்கு எதிராக சுதேசி இயக்கம் நடந்த போது, அப்போ சுதேசி இயக்கம் நடந்தது இல்லையா, அந்த சுதேசி இயக்கம் நடந்த போது இவர் என்ன செய்தார்னா கதர் ஆடைக்கு மாறினாராம். அதே போன்று என்ன செய்தாராம்னா தனது சீடர்களையும் அவ்வாறே செய்யுமாறு அறிவுறுத்தினாராம். அதனால் இவர் கதர் ஆடைக்கு மாறினார். மற்றும் அவருடைய சீடர்களையும் அதே போன்று பின்பற்றுமாறு வலியுறுத்தினாராம். காஞ்சி மடத்தில் பார்த்தோம்னா இவர் தலைவராக 87 ஆண்டுகள் இருந்து வந்தாராம். உண்மையான துறவு வாழ்க்கையை வாழ்ந்தார். இவர் உண்மையான துறவு, அதாவது துறவி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாராம். அதனால் காஞ்சி மகா பெரியவாளை யாரெல்லாம் குருவாக ஏத்தின்றிருக்கேலோ, இன்னைக்கு வியாழக்கிழமை உங்கள் வீட்டில் காஞ்சி மகா பெரியவாளுடைய படம் இருக்கும். படம் இருந்ததுன்னா படத்தை நன்னா தொடச்சி வச்சுட்டு அதில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்கோ. இட்டுண்டு மகா பெரியவாளை மனதார நினைத்து காஞ்சி மகா பெரியவாள் திருவடிகள் சரணம், காஞ்சி மகா பெரியவா திருவடிகள் சரணம், காஞ்சி மகா பெரியவா திருவடிகள் சரணம் அப்படின்னு மனதார அவருடைய திருவடிகளை நினைத்து வேண்டிக் கொண்டு உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அவருக்கு தெரியப்படுத்தி மற்றும் பிரசாதங்கள் எதுவாக இருந்தாலும் பால், பழம் மற்றும் கல்கண்டு, காய்ந்த திராட்சை, அப்படி இல்லைன்னா பாயசம் செய்ய முடிந்ததுன்னா பாயசம், சர்க்கரை பொங்கல் எது வேண்டும்னாலும் இன்றைக்கி நீங்கள் அவருக்கு வைக்கலாம். நெய்வேத்தியமாக வைத்து விளக்கு, நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் விளக்கோ ஏற்றி வைத்து அவருக்கு தீப தூபம் காண்பித்து நாம் வியாழக்கிழமை தோறும் அவரை சேவித்து வந்தால் நமக்கு நம்முடைய காரியம் கண்டிப்பாக வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இன்னைக்கு பாருங்கள், வியாழக்கிழமை இன்னைக்கு காஞ்சி மகா பெரியவாளுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம இன்னைக்கு பார்த்தோம். பாருங்கள், எவ்வளோ அற்புதம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்ணில் பட்டாலே போதும், நீங்கள் புண்ணியம் செய்திருக்கீங்க அப்படின்றே நம்ம சொல்லலாம். அதாவது அவருடைய வாழ்க்கை வரலாறு, எப்போ பிறந்தார், அவர் எப்படி வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, மற்றும் அவர் எப்படி வாழ்க்கை முறையை பின்பற்றினார், அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அற்புதமான சக்தி வாய்ந்த மகான்க காஞ்சி மகா பெரியவா. நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் அவருடைய பாதத்தில் வைப்போம். காஞ்சி மகா பெரியவாளின் அருளை நாம் அனைவரும் பெறுவோம். சிலர் என்ன செய்வார்கள்னா, தீபாவளி அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்கு காஞ்சி மகா பெரியவாளை போய் பார்க்குறேன்ட்டு காஞ்சி மடத்துக்கு போய் பார்ப்பாங்க. அப்படியும் ஒரு வழக்கமாகவே வைத்திருப்பார்கள். அப்படி போக முடியாதவர்கள் என்ன செய்வோன்னா, வீட்டிலேயே மனதார அவரை நினைத்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து ஒரு கற்பூர தீபத்தை காண்பித்து நாம் வீட்டிலே வேண்டிக் கொள்ளலாம். இப்போ காஞ்சி மகா பெரியவாளின் பொன்மொழிகளை பற்றி பார்க்கலாம். அவர் கூறிய சில அருமையான அமுத மொழிகள், அறிவுரைகள் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இது நம்முடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்க தயாராக இருக்கின்ற பூமி தாயை நாம் பாதுகாத்து போற்ற வேண்டும் என்கிறார். மற்றும் சகலத்தையும் கருணையுடன் பார்க்கின்ற தந்தையாகிய கடவுளை நாம் வணங்க வேண்டும் என்கிறார். மேலும் பெண்கள் சமைக்கும்போது தினசரி ஒரு கைப்பிடி அரிசியை தானத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் எடுத்து தனியாக வைத்துவிட்டு சமைக்க வேண்டும் என்கிறார். இதுவே ஒரு கைப்பிடி அரிசி திட்டமாக அவர் உணர்த்துகிறார். எப்போதும் நம்முடைய மனதை ஏதாவது ஒரு நற்பணியில் ஈடுபட வைக்க வேண்டும்னா அப்போதான் நமக்கு சித்த சுத்தி அடையும், மனம் தெளிவடையும் என்கிறார். மனம் உயர்ந்த நிலைக்கு மாறும் அப்படின்னு கூறுகிறார். எடுத்து சொல்வதை விட மற்றவர் முன் நாம் எடுத்துக்காட்டாக வாழ்வதே மிகுந்த மதிப்பை தரும் என்கிறார். வாழ்க்கையே லாப நஷ்டம் என்று பார்க்கக்கூடாது. மற்றவர்களுக்கு எப்போதும் நாம் உதவி செய்ய முன்வர வேண்டும் என்று maha periyava கூறுகிறார். அன்பினால் மற்றவர் குற்றத்தை திருத்தினால் மட்டுமே நமக்கு பலன் கிடைக்கும் என்கிறார். தேவைகள் அதிகரித்து கொண்டே சென்றால் அதற்கு ஏற்ற பிரச்சனையும் அதிகரிக்கும் என்கிறார். மேலும் நல்ல விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் மனம் பளிங்கு போல் தெளிவாக இருக்கும் என்கிறார். மேலும் பொருளாதாரக்கேற்ப தர்மம் செய்யுங்கள் தினமும் என்கிறார். தினமும் ஒரு கைப்பிடி அரிசியாவது ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள் என்கிறார். தினமும் அதிகாலையில் எழுந்தவுடன் கடவுளை 2 நிமிடமாவது நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள் என்கிறார். அக்கம் பக்கத்தினருடன் அன்பாக பழகுங்கள் என்கிறார். மேலும் அன்றாடம் அனைவரும் 2 நிமிடமாவது தினசரி மௌனமாக இருக்க பழகி கொள்ள வேண்டும் என்கிறார். நம்முடைய எண்ணம், பேச்சு, செயல் இதன் அனைத்தும் பிறருக்கு உதவி செய்யும் வண்ணம் அமைய வேண்டும் என்கிறார். பேசுவதில் கணக்காக இருந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வராது, குடும்பம் அமைதி பெறும் என்கிறார். மேலும் நம்முடைய சக்தி வீணாகாது என்கிறார். அன்பினால் பிறரை திருத்துவதே மிகுந்த பலனடைக்கும், அதுவே சிறந்த செயலாகும் என்கிறார். நம்முடைய செயல்கள் எல்லாம் நாமே செய்து முடிப்பது நன்மை பயக்கும், அதுவே கௌரவமாகும். பிறர் நமக்கு செய்வது கௌரவ குறைவாகும் என்கிறார். தியாகம் செய்வது உயர்ந்த குணமாகும் என்கிறார். ஒழுக்கம் உயிர் போன்றது. அது மட்டுமில்ல, குழந்தைகளை ஒழுக்கத்துடன் வளர்ப்பது மிகவும் சிறப்பானதாகும். பெற்றோரின் கடமையாகும் என்கிறார். கடவுளின் மூலம் நாம் பிரிந்து வந்திருக்கிறோம், மீண்டும் பக்தி மூலம் நாம் அவரிடம் ஒட்டிக்கொள்வோம் என்கிறார். கோபத்தால் பிறருக்கு மட்டுமில்லாமல் அது நமக்கு தீமையே உண்டாக்கும் என்கிறார். அலட்சியத்துடன் பணியாற்றுவது கூடாது மற்றும் யாரையும் அலட்சியமாக கருதக்கூடாது என்கிறார்.
மேலும் உயிர்கள் மீது அன்பு காட்டுங்கள், செடிக்கு தண்ணீர் ஊற்றுங்கள், விலங்குக்கு உணவு வையுங்கள், இதுவே சிறந்த தர்மமாகும் என்கிறார். மேலும் பக்தி உணர்வு இல்லாமல் மனிதன் தன்னுடைய கடமையை மட்டும் செய்தல் மிகுந்த பரட்டுத்தனமாகும் என்கிறார். அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதாவது இன்னைக்கு காஞ்சி மகா பெரியவாளின் வாழ்க்கை வரலாறு மற்றும் அவருடைய பொன்மொழிகள் பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நான் அப்லோடு பண்ணுறேன் பாருங்கள். இதுவே எனக்கு அவருடைய அருள் எனக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருக்கிறது. நன்றி காஞ்சி பெரியவாளுக்கு நன்றிகள், என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மெய் சிலிர்க்கிறதுங்க இந்த வீடியோ நான் போடும்போதே. அதாவது வியாழக்கிழமை புரட்டாசி மாதம், அதுவும் இன்னைக்கு எனக்கு காஞ்சி மகா பெரியவாளை பற்றி போடணும் அப்படின்னு எனக்கு மனசில் ஒரு தூண்டுதல் இருந்ததுங்க. அதனால தான் நான் உங்களுக்கு அவருடைய பொன்மொழிகளும் அவருடைய வாழ்க்கை வரலாறும் உங்களுக்கு போட்டிருக்கேங்க. அதாவது நாம் இன்னைக்கு அவருடைய பொன்மொழிகள், அருமையான மொழிகள் மற்றும் அவருடைய வாழ்க்கை வரலாறை நம்ம பார்த்தோம். எவ்வளவு அற்புதம் அற்புதம் நிறைந்த அவருடைய வாழ்க்கை, மிகுந்த மகான் அவர். இன்னும் நிறைய இருக்குங்க பொன்மொழிகள் போடணும் அப்படின்னா இன்னும் நிறைய இருக்குது. நான் போட்டதே ஒரு 25 பொன்மொழிகள் தான் போட்டேன். நேரமின்மை காரணமாக நான் போட முடியலை இன்னைக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று நான் இந்த பதிவை முடித்து கொள்கிறேன். காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே போற்றி. காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே சரணம். காஞ்சி மகா பெரியவா திருவடிகளே சரணம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அதாவது நிறைய ஷேர் செய்யுங்கங்க. நிறைய ஷேர் செய்ய இது தெரியாதவங்களுக்கு போய் சேரும் இல்லையா, அவர்கள் பலனடைவார்கள் இல்லையா இதன் மூலம். அதன் மூலம் நமக்கு தானாகவே நல்லது நடக்கும். ஏன்னா நல்ல விஷயங்களை நம்ம நிறைய ஷேர் செய்ய செய்ய அவர்கள் பலனடைவார்கள். இந்த பொன்மொழிகள்லாம் அவர்கள் பின்பற்ற தொடங்குவார்கள். அவர்களுக்கு தெரிய வரும் காஞ்சி மகா பெரியவாளை பற்றி. அதனால் நமக்கு தானாகவே அற்புதமும் நல்லதும் நம் வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் இல்லையா. இதுதான் ஒரு சிம்பிள் கான்செப்ட். அதனால் நிறைய ஷேர் செய்யுங்க. மற்றும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா. இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரியும்.
அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் வந்து kanchi maha periyava வந்து யார் யாருக்கெல்லாம் குருவாக நீங்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மற்றும் யார் யாருக்கெல்லாம் காஞ்சி மகா பெரியவா குருவாக இருக்கிறார்களோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அப்படின்னு டைப் படிங்க. அவருடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். நானும் பிரார்த்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.